அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரஜினி கிருபா. நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்து முறையில் கறித்தூளுடன் செய்து காட்ட போகிறேன். இந்த கறித்தூளை வந்து கனடாவிலிருந்து ஜியானந்தவதி விரும்பி கேட்டிருந்தா தனக்காக இந்த கறித்தூளை செய்து காட்ட சொல்லி ஜியானந்தவதிக்காகவும் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் நான் இந்த கறித்தூளை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்கோ, எப்படி செய்வது, என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். இப்போ கறித்தூளுக்கு என்னென்ன தேவையன்று இதில் வந்து நான் 100 கிராம் வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு மஞ்சள் கட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். 5 கிராம் கருவாப்பட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். 5 கிராம் கறிவேப்பிலை, 10 கிராம் வெந்தயம், 75 கிராம் மல்லி. நீங்கள் உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் 50 கிராம் மல்லி போடலாம். உரைப்பு குறைய வேணுமெண்டா 100 கிராம் மல்லி போடலாம். இதில் 5 ஏலக்காய், 5 கிராம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். 10 கிராம் சின்ன சீரகம், 25 கிராம் பெருஞ்சீரகம், 10 கிராம் மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவுந்தான் இந்த கறித்தூளுக்கு தேவையான பொருட்கள். வாங்கோனி எப்படி செய்வது பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். முதல்ல மல்லியை போடுறதுக்குள்ள நீங்கள் அடுப்பு கூட்டி விடக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி தான் விடணும். ஏன்னு சொன்னால் இது வந்து கருகியும் போடும், பிறகு வறுக்கவும் கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ மல்லி கொஞ்சம் சூடு ஏறிட்டுது. இதுக்குள்ளே இப்போ நான் மிளகாய் போடுறேன். மற்றது இந்த வர மிளகாயை வந்து நான் ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். அப்படி முழுசாக போட்டால் அவ்வளோ வரப்படாது. ரெண்டாக வெட்டி இந்த விதைகளை வந்து நான் புறம்பா எடுத்து வச்சேன். கடைசியில் போட்டு தான் நான் இதை வறுக்க போகிறேன். நான் இப்போ இந்த வர மிளகாயை இதுக்குள்ளே போடுறேன். இப்போ மல்லி, மிளகு, வர மிளகாய் எல்லாம் வடிவாக வறுபட்டுட்டுது. நான் இதை புறம்பா இப்போ பக்கத்தில் போட போகிறேன். இதுக்குள்ள இப்போ பெருஞ்சீரகத்தை போடுறேன்.
இந்த பெருஞ்சீரகத்தோட இந்த வெந்தயத்தை போடுறேன். இதோட இந்த கறிவேப்பிலையையும் போடுறேன். கருக விடாமல் வடிவாக எல்லாத்தையும் வறுத்தெடுக்க வேணும். இதெல்லாம் வறுபட்டுட்டது. இப்போ இந்த நேரத்தில் நான் இதுக்குள்ள இந்த சின்ன சீரகத்தை போடுறேன். இதுக்குள்ளே இந்த 5 ஏலக்காய், 5 கிராம்பு, சின்ன சீரகம் கடைசி தான் போடணும். அது ரப்பண்டு உடனே கருகிடும். இதுக்குள்ளே இந்த வரமிளகாய் இந்த விதையும் போடுறேன். இந்த கருவாப்பட்டையும் உடைச்சி போடுறேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு பெருசாக கன நேரம் தேவைப்படாது. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் வறுத்து முடிச்சிடலாம். நாங்கள் ஊரில் செத்தல் மிளகாய் செய்யும்போது வர்ற வாசனை தான் இப்போ வந்து கொண்டிருக்குது. நல்ல வடிவாக வறுத்தெடுக்கணும். அடுப்பை நல்ல வடிவாக குறைச்சி விட்டு தான் நாங்கள் வறுத்தெடுக்க வேணும். இப்போ நான் எல்லாம் வடிவாக வறுத்துட்டேன். இப்போ நான் இந்த அடுப்பை வந்து ஆஃப் பண்ணுறேன். இப்போ இதுக்குள்ளே எல்லாத்தையும் வறுத்த எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே போட்டு கொள்ள போகிறேன். இப்போ எல்லாம் வடிவாக வறுத்து எடுத்தாச்சு. இந்த மஞ்சளை வந்து நான் இந்த உரலில் போட்டு குத்தினேன். நீங்கள் முழுசாக போட்டு மிக்சியில் அடிக்க இயலாது. அடிக்க மிக்சி உடைக்க பார்க்கும். இப்போ இதுக்குள்ள மஞ்சளையும் எல்லாம் வெட்டி போட்டு நல்ல வடிவாக இது ஆற வேணும். ஆறுனா தான் எல்லாம் வடிவாக முருகி அடிக்கிறது இங்கே இலகுவாக இருக்கும். இனி ஆறுனா பிறகு அடிப்போம். பாருங்க, இந்த செத்தல் மல்லி எல்லாம் நல்ல வடிவாக ஆறிட்டுது. உங்களுக்கு சத்தத்திலே விளங்கும் மண்ணை நல்லா முருகி அரைக்கிற பருவமாக இருக்குது. நான் இப்போ அரைக்க போகிறேன். ஒண்டா போட்டு அரைக்க இயலாது, ரெண்டு தரமாக தான் நான் அரைக்க போகிறேன். நாங்கள் இங்கே செய்கிறது பெருசாக வசதி குறைவு. ஆனால் நாங்களே செய்து சாப்பிட்டா நல்லது.
இப்போ நான் இதை அரைச்சிட்டேன். இதையும் போட்டு இதுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் ரெண்டு தரமாக அடிச்சிட்டேன். இந்த அடித்ததுக்குள்ள இதையும் போட்டு திரும்ப வடிவாக உண்டா அடித்தாதான் எல்லா கலவையும் உண்டா சேரும். அப்போ அதனால் நான் இப்போ இதுக்குள்ளே போட்டு வடிவாக அடிக்க போகிறேன். நல்லா பட்டா அடித்தாதான் கறிக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதை அடிப்போம் உண்டா. இப்போ வடிவாக எல்லாம் நான் அடிச்செடுத்துட்டேன். பாருங்க என்ன கலராக வந்திருக்குது, நல்ல வாசமாயும் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அரைக்கும் போது வர்ற வாசனை தான் இதில் வருகுது. நாங்கள் இப்படி செய்யும்போது நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும் எங்களுக்கு. நீங்களும் கண்டிப்பாக இதை எப்படி செய்து பார்க்க வேணும். பாருங்கோ, இன்னொரு நல்ல கலரில் தூள் செய்தாச்சு. பாருங்கோ, நல்ல கறித்தூள் ஒன்று செய்தாச்சு. நான் இந்த அளவின்படியே பார்த்தா 225 கிராம் தூள் இதில் வந்திருக்கு. நீங்களும் இதே அளவில் செய்து பாருங்கோ. செய்து பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கோ. என்னுடைய சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் ரஜினி கிருபா. நன்றி, வணக்கம்.